Welcome to Niranjan's kitchen. இன்றைக்கி சூப்பரான பார்லி வச்சு ஒரு சூப் பார்க்க போகிறோம். பார்லி கஞ்சி வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப இதுவானது. சுகர் பேஷண்ட் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பார்லி எடுத்து குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியான சூப்பு. இது கூட கேரட்டு, நம்ம முளைக்கட்டின பாசிப்பருப்பு எல்லாம் போட்டு செய்ய போகிறோம். ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்குது. ரொம்ப நேரம் பசிக்கவும் பசிக்காது. இதை வேக வச்சு எடுத்துன்னு வரேன். நம்ம பார்லிலே முளைக்கட்டின பாசிப்பருப்பையும் சேர்த்து வேக விடுறோம். இந்த ஃபில்லிங் கஞ்சிக்காக. இங்கே பாருங்கள், முளைக்கட்டின பாசிப்பருப்பும் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம சூப்பு ஹெல்த்தியாக்க ஒரு கேரட், ஒரு ரெண்டு கேரட்டு அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இது மாதிரி பொடிசாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் டூ மினிட்ஸ் விசில் விட்டு எடுக்க போகிறோம். ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஃபில்லிங்கான கஞ்சி, காலையில் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி, மிளகுத்தூள், இஞ்சி எல்லாம் தாளித்து கொட்டி சேர்த்துட்டோம்னா சூப்பரான நம்ம ஃபீலிங்கான ஒரு பார்லி க சூப்பு ரெடி ஆகிடும். நம்ம காய்கறி எல்லாமே பார்லி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஊற்றி கொதிக்க விட போகிறோம். இது வேணும், இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ நான் திக்காக சேர்க்க போகிறதுல நான் கொஞ்சம் லிக்விடாக தான் குடிக்க போகிறேன். அதனால் இந்த பார்லி சூப் வந்து இப்போ நான் வந்து எப்படி ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். இஞ்சி போட்டுக்கிறேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கிறேன், ஆ கொஞ்சோண்டு தக்காளி பியூரி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா சாட்டை பண்ணிவிட்டு, கடுகு வெ பொரிஞ்சது இதை எல்லாத்தையும் நல்லா சாட்டை பண்ணிவிட்டு இப்போ நம்ம சூப்பில் எடுத்து இதை இப்போ நம்ம சூப்பை வந்து இதில் சேர்த்துடணும். எடுத்து இங்கே பாருங்கள், நம்ம பார்லி பாசி பருப்பு எல்லாத்தையும் தாளிப்பில் ஊற்றிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் லிக்விடாக பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இங்கே பாருங்கள், நம்ம பார்லி சூப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் பெப்பர், காரத்துக்கு பெப்பர். பாருங்க, சூப்பரான protein rich weight loss barley soup செம்மையாக வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செம்ம சூப்பராக ரெடி ஆச்சு. செம்ம ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் இது. இந்த அளவுக்கு சாப்பிட்டாலே போதும். இதில் வந்து ப்ரோட்டீனுக்கு வந்து நம்ம பாசிப்பயிறு போட்டிருக்கோம், முழு பாசிப்பயிறு அயனுக்கு, வெயிட் லாஸ்க்கு பார்லி, ஹெல்த்தியாக நார்ச்சத்துக்கு வந்து கேரட்டு, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டுக்கு லைட்டாக புளிப்புக்கு தக்காளி சேர்த்துருக்கோம். இது எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த ரைஸு. இது மாதிரி வித்தியாசமான சமையலுக்கு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.